பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என்ன இப்போதான் டிசம்பர் முடியும் போது இருக்கிறேன் என்று கவலையோடு இருக்கிறீங்களா? ஜனவரி மாதம் ஆரம்பித்த மாதிரி இருந்தது. இப்போ வருஷத்தின் முடிவுக்குள்ளே வந்துட்டோமே என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? புதிய வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், புதிய வருஷத்தில் எனக்கு நன்மை நடக்குமா என்று கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நீங்கள் கலங்காதீங்க, உங்களுக்கு கவலைப்படாதீங்க. இயேசு உங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க, நன்மையானதை தருவாங்க. ஓகே, இப்போ வந்து இந்த புதிய வருஷத்துக்கு போவதற்கு இன்னும் ஒரு நாள் கேப் தான் இருக்குது. இந்த ஒரு நாள் கேப்பில் புதிய வருஷத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கர்த்தர் வந்து நம்ம என்ன செய்வோம், சில நிமிடம் நம்ம சற்று நம்ம யோசித்து பார்ப்போம். இந்த வருஷம் முழுவதும் நம்ம வந்து கர்த்தர் நம்மளை பாதுகாத்தாங்க இல்லையா? நம்ம பிரயாணத்தில் நம்ம ட்ராவலில் போய் கொண்டிருக்கலாம். நம்ம ட்ராவலில் இயேசு வந்து நம்ம பாதுகாத்து கொண்டாங்கல்ல, அவர் கண்ணின் மணியை போல பாதுகாத்தாங்கல்ல. அதனால நம்ம கர்த்தருக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிக்கிறோமான்னு சொல்லி நம்ம வந்து என்ன செய்வோம், சற்று நம்ம வந்து யோசித்து பார்ப்போம். ஓகேவா? கர்த்தர் வந்து நம்ம வந்து பாதுகாத்தாங்க, நம்மளுக்கு போஷித்தாங்க, உண்ண உணவு கொடுத்தாங்க, உடுக்க உடை கொடுத்தாங்க, அதே மாதிரி நம்ம படிப்பு கொடுத்தாங்க, நம்மளுக்கு நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாங்க இல்லையா? அதற்கெல்லாம் நம்ம நினைத்து நம்மளுக்கு வந்து நன்றி சொல்லணும். கர்த்தருக்கு நன்றாக நம்ம வந்து ஸ்தோத்திரம் சொல்லணும். ஓகேவா? கர்த்தருக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏசப்பா, எனக்கு நம்ம இந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்தீங்க, அதற்காக நான் நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம வந்து என்ன செய்யணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம சொல்லுவோமா? அதுக்கு முன்னாடி வேத வசனத்தை வந்து நம்ம வந்து தியானிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்வோம், நம்ம ஸ்தோத்திரம் செய்து நம்ம முடிப்போம். ஓகே, எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதத்துல 1ஆம் வசனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். சங்கீதம் 103ல ஒன்றாம் வசனத்துலேருந்து வாசிப்போம், நம்ம வந்து தியானிப்போம். ஓகே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே, என் ஆத்துமாவே, இந்த ரெண்டு வசனத்துல பார்த்தீங்கன்னா என் ஆத்துமாவே, இது வந்து எதை குறித்து, நம்முடைய ஆத்துமாவை குறித்து சொல்லுது. ஓகேவா? நம்முடைய ஆத்துமாவிலேருந்து என்ன செய்யணும், கர்த்தருக்கு நன்மைகளை, அதாவது நன்றிகளை செலுத்தணும், நன்றி சொல்லணும், கர்த்தருக்கு வந்து துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கணும். எதற்கு? அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இந்த வருஷம் முழுவதிலும் நமக்கு வந்து என்ன செய்கிறோம், நமக்கு நம்மை போஷித்தா, நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடையெல்லாம் கொடுத்தாருல்ல, வியாதிக்கு நீங்களாக்கி மீட்டாங்க இல்லையா?
உபத்திரவங்கள் எல்லாம் கூட இருந்தாங்கல்ல, நமது பிரயாணத்துல கூட இருந்தாங்கல்ல, சகல உபகாரங்களையும் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும், அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் நம்ம வந்து மறக்காம அவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களா என்ன செய்யணும், இருக்கணும். ஓகேவா? அதுதான் இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கு. கர்த்தரும் அதை எதிர்பார்க்கிறார். நம்ம வந்து நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கணும். நம்ம நன்றி அறிதல் உள்ளவர்களா இருந்தோமாதான் கர்த்தர் இன்னும் நமக்கு வந்து என்ன செய்வாங்க, நமக்கு நன்மைகளை இன்னும் செய்வாங்க. வருகிற வருஷத்துல நமக்கு வந்து என்ன செய்வாங்க, நன்மைகளை செய்வாங்க, நன்மைகளை கர்த்தர் செய்வாங்க. ஓகே, நம்ம நன்றி அறிதல் உள்ளவர்களா இருக்கணும். நம்ம இருதயம் நன்றி அறிதல் உள்ள இருதயமாக இருக்கணும். ஓகே, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நம்ம கர்த்தர் நமக்கு நன்மைகளை செய்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லுகிறோமா? சொல்லி நம்ம வந்து சற்று நிதானித்து நம்ம வந்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஓகேவா? மூன்றாம் வசனத்துல நம்ம எதற்கெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யணும், நன்றி சொல்லணும்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. எதற்கெல்லாம்? மூன்றாம் வசனத்துல பாருங்க, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. எதை மன்னிச்சாரா? நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவன் இந்த அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார் என்று சொல்ல போடப்பட்டிருக்கு. ஓகே, இந்த வருஷத்துல நம்ம வந்து ஏதோ ஒரு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்து கொண்டிருக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த வருஷத்துல வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கலாம். இல்லை நம்ம தெரிஞ்சு செய்த பாவங்கள், தெரியாத செய்த பாவங்களை வந்து நம்ம செய்து கொண்டிருக்கலாம். அதெல்லாம் கர்த்தர் நம்மளுக்கு வந்து மன்னிச்சாங்கல்ல, அதை எல்லாத்துக்கும் நம்ம வந்து என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். ஓகே, நம்ம செய்கிற எல்லா பாவத்துக்குமே கர்த்தர் நமக்கு தண்டனை கொடுத்து கொண்டே இருந்தா நம்மளால நிலை நிற்க முடியுமான்னு சொல்லி யோசித்து பார்ப்போம். ஏனென்றால் அவர் நம்ம மேலே வைத்த கிருபை. ஓகே, அவர் நம்ம மேல் வைத்த கிருபையினால நான் கர்த்தரை வந்து நம்ம என்ன சொல்றாங்க, நம்ம தான் என்ன செய்யறாங்க, மன்னிக்கிறாங்க. ஓகேவா? அதனால நம்ம கர்த்தர் நம்ம வந்து அந்த நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள் இதெல்லாம் நமக்கு மன்னித்து நமக்கு வந்து ஒரு ரட்சிப்பை கட்டளை இடுகிறாங்க. ஓகேவா? அதை நம்ம வந்து என்ன செய்யணும், என்னை ரட்சித்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் தெரிஞ்சு செய்த பாவத்தெல்லாம் நீங்க மன்னிச்சிங்க, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நம்ம ஜெபிக்கணும். நன்றி செலுத்தி நம்ம ஜெபிக்கணும். ஓகேவா? இந்த வருடத்தை நம்ம வந்து முடிப்பதற்கு ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நாட்களை நம்ம வந்து நன்றி செலுத்தி நம்ம ஜெபிக்கணும். ஓகே, இந்த நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நம்ம வந்து புதிய வருஷத்துக்கு நம்ம பிரவேசிக்கணும். ஓகேவா? அதே சமயம் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, சிக்னஸ் நிறைய பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த வருடத்தின் ஆரம்ப நாட்களே என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு பலவீனத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் நான் குணமாக்குனாங்க இல்லையா? சில சமயம் பலவீனங்கள் வந்திருக்கும், பலவீனங்கள் ஒருத்தவங்க வந்திருக்கோம், இன்னொருத்தவங்களுக்கு வந்து பலவீனங்கள் வராமல் பாதுகாத்திருப்பாங்க. ஓகேவா? பலவீனங்கள் வந்தாலுமே அவர் நம்மளை குணமாக்கி இருப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் என்ன செய்யணும், அவர் சுகமாக்கினதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை வந்து நல்லா துதிச்சு ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்கணும். ஓகேவா? அதே சமயம் நான்காம் வசனத்துல பாருங்க, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். முடிசூட்டி. ஓகே, பிராணனை என்ன செய்வார், அழிவுக்கு விலக்கி மீட்டு, நம்முடைய பிராணனை, நம்முடைய ஜீவனை என்ன செய்தால் அழிவுக்கு விலக்கி மீட்டாராம். நம்ம வந்து பிரயாணத்துல இப்போ ட்ராவலில் போய் கொண்டு இருப்போம், காரில், பஸ்ஸில், ட்ரெயின்லலாம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம்ல, அதில் நம்ம அவருடைய பாதுகாப்பு நம்மோடு கூட, அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன், அவர் நம்மை பாதுகாக்கிறதுனால அழிவுக்கு நம்ம வந்து விலக்கி மீட்டுக, எந்த ஒரு ஆபத்துகளும் நடக்காதபடி நம்ம வந்து அவர் பாதுகாக்கிறாங்க. அதை நினைத்து நம்ம வந்து என்ன செய்யணும், கர்த்தரை ஸ்தோத்திரம் செய்யணும். எப்படிப்பட்ட ஸ்தோத்திரம், உள்ளத்திலிருந்து, அதான் முழு உள்ளமே. முதலாம் வசனத்துல போடப்பட்டிருக்கு முழு உள்ளமே என்று. நம்முடைய உள்ளத்திலிருந்து என்ன செய்யணுமா, கர்த்தரை நம்ம வந்து என்ன செய்யணும், ஸ்தோத்திரம் சொல்லணும். ஓகேவா? ஐந்தாம் வசனத்துல நன்மையினால உன் வாயை திருப்தியாக்குகிறான், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஓகே, இது நம்ம வந்து ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல அவர் நம்முடைய வாயை எப்படி நிரப்புகிறாராம், நன்மையினால நிரப்புகிறார், தீமையினால அல்ல. நன்மையினால என்ன செய்வாராம், நம்முடைய வாயை நிரப்புகிறார். நம்முடைய வயது வந்து வாழ வயது. ஓகேவா? அதாவது கழுகுக்கு சமானமாய் வாழ வயது போல் ஆகிறது. நம்முடைய நாட்களை, நாம் வாழ்கிற இந்த நாட்களை நீடிக்க பண்ணுவார். ஓகேவா? நம்ம ஸ்தோத்திரம் செய்கிறதுனால நமக்கு வந்து கிருபைகள் பெருகும். ஓகேவா? அதாவது நம்முடைய வாயை வந்து நன்மையினால் நிரப்புவாங்க. ஓகே, நம்ம ஸ்தோத்திரம் செய்தோம்னா. அதுக்காக தான் நம்ம வந்து எப்போதும் நம்ம ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருங்க. நம்ம இருதயத்துலேருந்து நம்ம ஸ்தோத்திரம், துதி ஸ்தோத்திரங்கிறத நம்ம வந்து ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். ஓகேவா? இப்போ வந்து கர்த்தரை நம்ம சில நிமிட நேரம் நம்ம கர்த்தரை நம்ம நல்லா ப்ரைஸ் பண்ண போகிறோம். ஓகே, எல்லாம் கண்களை மூடி உங்கள் வலது கரத்தை வானத்துக்கு நேராக நீங்கள் வந்து உயர்த்தி கொள்ளுங்க. உயர்த்தி கொண்டு கர்த்தரை நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவருக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள் உண்டு.
ஆயிரம் ஆயிரம் நாமங்கள், அவருடைய நாமங்களை சொல்லி கர்த்தரை வந்து நம்ம ஸ்தோத்திரிக்குங்க, ஸ்தோத்திரிங்க. இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்தாரே, இப்போ டிராவல்ல போக்கையும் வரத்திலும் பாதுகாத்தாங்களே அப்பா. வாக்கு தத்தத்தை அப்பா இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வாக்கு தத்தத்தை கொடுத்தீங்களே, அந்த வாக்கு தத்தத்தை அப்பா நீங்க நிறைவேற்றினீங்களே, அந்த வாக்கு தத்தத்தின்படி என்னை வழிநடத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி செபிங்க. அப்பா உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், குமாரனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த வருடம் முழுவதிலும் அப்பா தகப்பனே நீங்க அப்பா எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்க அப்பா இந்த வருடம் முழுவதிலும் தகப்பனே அப்பா நீங்க எங்களோடு கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்புனீங்க அப்பா, எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்க தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து அப்பா இந்த வருகிற வருஷத்துல அப்பா உம்முடைய கிருபையினால ஒவ்வொரு பேரையும் நீ நிரப்புங்க அப்பா. நீ செய்கிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அப்பா துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். பிரியமானவர்களே, நம்ம வந்து இப்போ சில நம்ம ஸ்தோத்திரங்களை குறித்து நம்ம தியானிச்சு நம்ம ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி இன்னும் சில இப்போ புது வருஷத்துக்குள்ள போகும்போது நிறைய சபைகள்ல புது வருஷத்துக்கான உங்க சபைகளெல்லாம் புது வருஷத்துக்கான ஆராதனைகள்லாம் நடக்கும் இல்லையா? அந்த ஆராதனைக்கு போகும் முன்னாடி ஒரு மணி நேரம் என்ன செய்யுங்க, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சுட்டு உங்க சபை ஆராதனைக்காக என்ன செய்யுங்க, ஜெபிங்க. ஓகே, சபை ஆராதனைக்காக ஜெபித்து உங்க சபை ஆராதனைக்கு போங்க. அது ஓகே. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.